நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திருமியச்சூர் லலிதாம்பிகை திருக்கோயிலுங்க. மிக மிக அற்புதமான திருத்தலம். அகிலம் சிறக்க தனது திவ்ய நாமங்களை கொண்டே வசினி தேவதைகள் மூலமாக ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை உருவாக்கிய மிக மிக அற்புதமான திருத்தலம் திருமியச்சூர் லலிதாம்பிகை ஆலயங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இந்த கோயிலோட சிறப்பை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. கசிப முனிவரின் பத்தினிகளான கர்த்துரு வினதை இருவரும் சிவபெருமானை வழிபட்டாங்க. இருவரின் பக்தியில் இறைவன் மகிழ்ந்து அவர்களின் முன் தோன்றி இருவருக்கும் ஒரு முட்டையை கொடுத்தாருங்க. அதை ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது ஒரு வருடம் பூஜை செய்து பாதுகாத்து வந்தால் உலகை பிரகாசிக்கும் சத்புத்திரன் பிறப்பான் என்று கூறி மறைந்தார். இருவரும் அந்த முட்டையை பாதுகாத்து பூஜை செஞ்சு வந்தாங்க. ஒரு வருஷம் கழிச்சு வினதையின் முட்டையிலிருந்து ஒரு பட்சி பறந்தது. உடனே வினதை சிவபெருமானை நினைச்சு, என்ன இறைவா, எனக்கு சத்புத்திரன் பிறப்பான் என்று கூறினீர்கள், ஆனால் பட்சி பிறந்துள்ளதே என்று வருந்தி வேண்டினார். இறைவன், நான் கூறியது போல அவன் மகாவிஷ்ணுக்கு வாகனமாய் கருடன் என்ற பெயரில் உலகமெங்கும் பிரகாசிப்பான் என்றார். வினதைக்கு குழந்தை பிறந்து விட்டதே என்ற ஏக்கத்தில் அவசரப்பட்டு கத்துரு தான் பாதுகாத்து பூஜை செய்து வந்த அண்டத்தை பிட்டு பிளந்தால் அதிலிருந்து தலை முதல் இடுப்பு வரை வளர்ந்த அங்க ஈனனாய் ஒரு குழந்தை பிறந்தது. அவளும் இறைவனை நினைத்து இப்படி ஆகிவிட்டதே என்று வருந்தினாள். இறைவன், நான் கூறியது போலவே இவன் சூரியனுக்கு சாரதியாயிருந்து உலகம் முழுவதும் பிரகாசிப்பான் என்று கூறினார். அங்க ஈனன் அருணன் தான் கைலாசம் சென்று ஈஸ்வரனை தரிசனம் செய்து வர எண்ணி சூரியனிடம் அனுமதி கேட்டான். சூரியனோ, நீ அங்க ஈனன், அதாவது நொண்டி, கால் நடக்க முடியாதவர், உன்னால் ஈஸ்வரனை தரிசனம் செய்ய முடியாது என்றெல்லாம் கிண்டல் செய்தார். மனம் தளராத அருணன் இறைவனை நினைத்து தவம் இருந்தார். கடவுளை நினைச்சு தவம் இருந்தோன்னா என்னங்க நடக்காது, எல்லாமே கடவுள் நமக்கு நடத்தி கொடுப்பாருங்க. மமதை கொண்ட சூரியன் அருணனின் தவத்தை எள்ளி நகையாடியதோடு பல தொல்லைகளும் செய்தான். சூரியன் கொடுத்த துன்பம் தாங்காது அருணன் முன்னிலும் முன்பாக இறைவனை நினைத்து ரொம்ப ஜாஸ்தியாக வேண்ட ஆரம்பிச்சிட்டாரு. இறைவன் அருணனுக்கு காட்சியளித்து அருள் புரிந்தார். சூரியனிடம், என்னை தரிசனம் செய்ய நினைத்த அருணனை துன்புறுத்திய உன் மேனி கிருஷ்ண வர்ணமாய் போக கடவாய் என்று சாபமிட்டார். இதன் விளைவாகவே உலகமே இருண்டு போனது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சேத்திர புராணேஸ்வரர் சிற்பம். சிற்பத்தை வலதுபுறமாக பார்த்தா அம்பாள் மிக கோபமாகவும், இடப்புறமாக பார்த்தா அம்பாள் சாந்தமாகவும் தெரிவாங்க. அப்பேற்பட்ட விசேஷம் இந்த சிற்பத்துக்கு உண்டு. நம்ம கதையை தொடர்வோம்.
பரமேஸ்வரி சிவபெருமானிடம் இப்படி சாபமிட்டு விட்டீர்களே, உலகமே இயங்காது போகுமே என்று கூறினார். அருணன் தவபலத்தால் உலகம் பிரகாசமடையும் என்றார் சிவபெருமான். தன் தவறை உணர்ந்த சூரியன் இறைவனிடம் வேண்ட, நீ எம்மை 7 மாத காலம் இங்கு பூஜை செய்து வந்தால் உன் உருவம் கருமை நிறத்திலிருந்து விடுபட்டு குணமடைவாய் என்று சிவபெருமான் கூறினார். சூரியன் சாப விமோச்சனம் அடைவதற்காக இத்திருத்தலத்தில் வந்து சிவபெருமானை 7 மாதம் காலம் பூஜை செய்து வழிபட்டார். அப்படியும் அவரோட கரும நிறம் மாறவே இல்லைங்க. அதனால் வருந்தி ஹேமிகுரா என்று கதறி அழுதார் சூரிய பகவான். அப்போது சுவாமியிடமிருந்து அம்பாள் தங்களது ஏகாந்தத்தில் குறுக்கிட்ட சூரியன் மேல் கோபம் கொண்டு மீண்டும் சபிக்க முற்பட்டால் சிவபெருமான் தடுத்து, நான் கொடுத்த சாபம் நீங்கவில்லை என்ற வருத்தத்தில் என்னை அழைத்துள்ளான். மீண்டும் நீ சாபமிட்டால் உலகம் மறுபடியும் இருண்டு போகும். பரமசாந்தியாகவும் உலகம் பிரகாசிக்க தவமிருப்பாயாக என்று அம்பாளை சாந்தப்படுத்தி அம்பாளின் கோபம் தணிய தவமிருக்க பணித்துவிட்டு சூரியனுக்கு சாப விமோச்சனம் அளித்தார். 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கடலில் சங்கு தோன்றுவதால் அதற்கு ஆயுளை கெட்டிப்படுத்தவும் தெய்வீக சக்தியும் உண்டு. சதய நட்சத்திரத்தில் அதிதேவதையான யமன் ஆயுளை தரவல்ல சங்கு கொண்டு 1008 சங்காபிஷேகம் செய்து மிகவும் சக்தி வாய்ந்த மூலிகையும் யமலோகத்தில் உள்ள ஸ்தல விருட்சங்களில் ஒன்றான பிரண்டை கலந்த அன்னதானம் செய்து சிவபெருமானை வழிபட்டார் என்பது ஐதீகங்க. இந்த கோயிலில் ஸ்ரீ ஹயக்ரீவர், அதாவது பரிமுகப் பெருமான் அகத்திய முனிவருக்கு லலிதா சகஸ்ரநாமத்தை உபதேசம் செய்கையில் லலிதாம்பாளை எங்கு தரிசனம் செய்யலாம் என்று அகத்தியர் வினவ, அருணனும் சூரியனும் பூஜை செய்த ஸ்தலம் பூலோகத்தில் மியச்சூர் என்ற ஊரில் உள்ளது. அங்கு சென்றால் அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகையை தரிசிக்கலாம். அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை வாசிப்பதால் பெற வேண்டிய பலன்களையும் அங்கு சென்றால் நிச்சயம் அடையலான்னு சொல்கிறாங்க. லலிதா சகஸ்ரநாமத்தை படித்தா நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை அந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாலே கிடைக்குங்க. இந்த திருத்தலம் ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். கோயில் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோயிலை சுற்றி உள்ள பிரகாரத்தை சுற்றி வரும்போது மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்குங்க. திருத்தலத்தில் தாமரை இலைகளை சங்கு புஷ்பத்தை வைத்து சதய நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட ஹோரையில் சிவபெருமானை பூஜித்து அந்த தாமரை இலையிலேயே அன்னத்தை படைத்து ஏழைகளுக்கு அன்னதானம் அளித்து தாமும் உண்டால் எக்கடுமையான நோய்களில் துன்பப்பட்டாலும் அந்த நோயிலிருந்து நிவாரணம் பெற நீண்ட ஆயுளோடு வாழ சிவபெருமான் நமக்கு அருள் புரிவாருங்க. இந்த கோயிலில் சர்க்கரை பொங்கலில் நெய் ஊற்றி நெய்க்குளம் உருவாக்கி அதில் அம்பாளோட பிம்பத்தை வழ வச்சு தரிசனம் செய்வது மிக விசேஷம். இதை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு களிப்பாங்க, மீண்டும் மீண்டும் தரிசிக்கவும் விரும்புவாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கோயில். அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகை அருளும் அற்புத திருத்தலம். அகிலம் சிறக்க தனது திவ்ய நாமங்களை கொண்டே வசினி தேவதைகள் மூலமாக லலிதா சகஸ்ரநாமத்தை உருவாக்கின கோயிலுங்க இது. நம்ம இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாலே நம்ம வாழ்க்கையில் வளம் பெறுவோம். அம்பாளை பார்த்தா அப்படியே சாந்த சொரூபிணியாக இருப்பாங்க. காலில் கொலுசோட பார்க்கும்போது அப்படி தான் இருக்குங்க. அற்புதமான கண்கொள்ளா காட்சி. இந்த கோயிலில் 12 ராசிக்காரர்களும் 12 நாகர்களையே அபிஷேகம் செய்தும் அர்ச்சனை செய்தும் வழிபடுறாங்க. அருணனும் சூரியனும் வழிபட்ட திருத்தலம். சூரியன் சுவாமியையும் அம்பாளையும் யானை மீது வைத்து மேக மண்டலத்திலிருந்து பூஜை செய்ததால் சுவாமிக்கு மேகநாதர்னு பெயர் வந்தது. யமனும் சனி பகவானும் இத்திருத்தலத்தில் சூரியனுக்கு மகன்களாக பிறந்தாங்க. சங்கு புஷ்பங்களை தாமரை இலையில் வைத்து அர்ச்சனை செய்து வஸ்ரவல்லி எனப்படுகின்ற பிரண்டையால் சாதம் செய்த நெய்வேத்தியம் யமன் செய்து வழிபட்டாருங்க. அப்படி வழிபட்டதுனால நமக்கு ஆயுசு கூடும். இன்றும் இங்கே பக்தர்கள் தங்களின் தேக ஆரோக்கியத்திற்காக 108 1008 சங்குகளால் அபிஷேகம் செய்தும் சங்கு புஷ்பங்களால் அர்ச்சனை செய்தும் பிரண்டை சாதம் நெய்வேத்தியம் செஞ்சும் இந்த கோயிலில் பக்தர்களுக்கு வழங்குறாங்கங்க. நோய் நொடியிலேருந்து நம்ம விடுபட்டாலே, நோய் இல்லாமல் வாழ்ந்தாலே நமக்கு கோடானு கோடி செல்வம் இருக்கிற மாதிரி தாங்க. பணங்காசை வச்சு மட்டும் என்ன பண்ணிட முடியும்? இந்த உடம்புல உயிர் இல்லைனா. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு நல்லது செய்வோம். எந்த ஒரு சாபமோ கண்திருஷ்டியோ தொழில் வியாபாரம் முன்னேற்றமோ இல்லை எந்த ஒரு பிரச்சனைகள் நம்ம இருந்து அவதிப்பட்டாலும் இந்த லலிதாம்பிகை கோயிலுக்கு வந்து வழிபட்டோம்னா நிச்சயம் அதுக்கு நமக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குங்க. இந்த கோயிலை பற்றி சொல்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்குங்க. ஒரு பதிவில் சொல்லி முடிக்கவே முடியாது. உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு நீங்கள் தரணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. போயிட்டு வந்தவங்களா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாருங்க. வெயில் ரொம்ப கொடுமையாக இருக்கிறதுனால நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைங்கங்க. பறவைகளோ விலங்குகளோ வந்து குடிக்கும். அதே போல் நம்ம வெளியில் போகிறவங்க குடை எடுத்துகிட்டு போங்க. எப்போ மழை வரும் எப்போ வெயில் அடிக்குன்னே சொல்ல முடியல. மிக்ஸ்டு கிளைமேட்டாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தொற்று வியாதியிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கணுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கங்க.